வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. இன்றைக்கு ஸ்ரீ கிருஷ்ணமயா ஜோதிடத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு எல்லாருமே பொதுவாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேசிக்கான தலைப்பு. நீங்க வந்து ஜோதிடம் ஆர்வலராக இருந்தாலும் சரி அல்லது இல்லை என்றாலும் சரி, பேசிக்கான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அது மாதிரி ராசிகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒற்றுமை மற்றும் பேதுமையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரராசி, ஸ்திர ராசி, உபயராசி இப்படின்னா என்ன, இதுல இருக்கக்கூடிய வித்தியாச பேதங்கள் என்ன, இதனுடைய குணநல வேற்றுமை என்ன, அதை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமாக பிரிச்சிருக்கோம். சரம், ஸ்திரம், உபயம். நீங்க ஆல்ரெடி காலபுருஷ தத்துவம், ராசி சக்கரம், த ஜோடியாக் பெல்ட், அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு வாங்க. அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இது வந்து புரியும். ஏனெனில் இப்பொழுதுல இருந்து இந்த ராசி சக்கரத்தினுடைய 12 வீடுகளுக்குமான ஒரு ஒரு ராசிக்குமான தன்மையை சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பேசிக் தெரிஞ்சிருக்கணும். சோ அதுக்காக தான் இது சரராசி, ஸ்திர ராசி, உபய ராசி. அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம என்னன்னு பார்க்க போறோம். சரம் என்றால் என்ன, ஸ்திரம் என்றால் என்ன, உபயராசி என்றால் என்ன? சரராசிகள் மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம். ஸ்திர ராசிகள் ரிஷபம், சிம்மம், விருச்சகம் மற்றும் கும்பம். உபயராசிகள்ங்கிறது 4 கார்னர்ல இருக்க ராசி தான். புதனுடைய 2, குருவோடைய 2, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இவைகள் உபயராசிகள். சரி, இது இப்படின்னு பேர் சொல்லிட்டோம். இதனுடைய தன்மைகள் என்ன? சர ராசிகள் என்பது 100% பலன் அளிக்கக்கூடிய ராசிகள். அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லது அந்த வீடு எதுவாக இருந்தாலும் 100% அதனுடைய நன்மையோ தீமையோ தரக்கூடியதாக இருக்கும். ஸ்திர ராசிகள் என்பது 75% வலுவுடையது. உபய ராசிகள் என்பது வெறும் 50% வலுவுடையது. அப்போ இதுல எது பெஸ்ட்? சரராசிகள் தான் பெஸ்ட். நம்ம கடகத்தை டாப் லக்னம் அப்படின்னு வச்சிருக்கோம், மிதுனத்தை இருக்கிறதுலே லாஸ்ட் வச்சிருக்கோம். 12 ராசிகள் வந்து மேஷம் முதல் மீனமா வந்தாலும் நம்ம ராசியினுடைய வலுவை சொல்லும் பொழுது முதல்ல வரக்கூடியது கடகமா இருக்கும், கடைசியா வரக்கூடியது மிதுனமா இருக்கும். கணக்கு போட்டு பாருங்க, கடகத்துக்கு பின்னாடி மிதுனம் இருக்கும், கடகத்தின் 12வது ராசியாக மிதுனம் இருக்கும். ஏன் இப்படி சொல்றோம்? இருக்கக்கூடிய 4 சரராசிகளையும் அதிகமாக பலன் தரக்கூடியது 2 தத்துவங்களை குறிக்கக்கூடியது கடகராசி தான். அதற்கு தான் நீர் தத்துவம் மற்றும் ஆகாய தத்துவம்னு 2 இருக்கு. ஆனா மிதுனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு காற்றை குறிக்கக்கூடிய தத்துவம், நிலைத்த தன்மை இல்லாத தன்மையுடையது. அதாவது இந்த சரராசிகள் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கிரகத்தையோ அந்த வீட்டையோ 100% இயக்கி அதுல இருந்து நன்மை தீமைகளை கொடுத்துருவாங்க. பட் உபயராசியில இருக்கக்கூடிய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து ஒரு 50% தான் வேலையை பார்க்கும், அந்த வீடும் 50% தான் வேலையை பார்க்கும், 50% தான் அது நன்மையும் கொடுக்கும். ஒரு ஊஞ்சல் ஆட்டம் உடையது. உபய ராசிகளை பொறுத்தவரை மேலும் கீழுமாக ஒரு ஊஞ்சலாட்டத்தை போல மேலே ஏறுவாங்க, கீழே ஏறுவாங்க, மேலே ஏறுவாங்க, கீழே இறங்குவாங்க, இப்படியே தான் இருக்கும். இப்படி இருந்ததுன்னா ஒரு லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ரோலர் கோஸ்டருங்கிறது சிறிது நேரத்துக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கலாம். லாங் டேர்மா நான் ரோலர் கோஸ்டர்ல தான் டிராவல் பண்ணனா இடுப்பு நம்ம கழண்டு போயிடும் இல்லைங்களா? சோ அது மாதிரிதானே வாழ்க்கையும். சரம் என்பது நிதானமாக மேலே மட்டுமே செல்லக்கூடிய ஒரு கிராஃபை உடையது. சிரம் என்பதும் அதேதான். இவங்க கொஞ்சம் அழிச்சாட்டம் பண்ணிட்டு வளர மாட்டாங்க, கொஞ்சம் மாறணும்னா மாற மாட்டாங்க. சரத்தை பொறுத்தவரை அவர்களால் உபயம் போல தன்னை மாற்றிக்கொண்டு செயல்படுத்தியும் முன்னேற்றம் காண முடியும். சிரம் என்பது மாறாது, அப்படியே தான் இருக்கும். கிராஃப் கிராஜுவலா மேலே ஏறும். இவங்களுக்கு மாறித்தான் ஆகணுங்கிற கட்டாயம் வரும்பொழுது இவங்க மாற மாட்டாங்க. அதனால சில சில முன்னேற்ற தடைகளை பார்ப்பாங்க. அதையும் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிலைத்து நீடித்து நன்மை தரக்கூடிய வீடுகள் ஸ்திர வீடுகள். சரம் எப்பொழுதுமே நன்மை தரக்கூடிய வீடுகளாக அமைஞ்சுவிடும். உங்களுக்கு எப்பொழுதுமே கிராஃப் மேல மட்டுமே போயிட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். சிரத்தை பொறுத்தவரை நிலைத்த நீடித்த நன்மை தர, அப்ப கொஞ்சம் ஸ்லோவா தான் வரும். சரத்தளவுக்கு டபால் டபால்னா ஏறாது. ஆனால் நீடித்த நன்மை தரக்கூடிய வீடுதாக சிரம் வந்து இருக்கும். உபயம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எப்பொழுதுமே இரட்டை மனோ நிலைமை, எப்பொழுதுமே ஸ்டாண்டர்டா ஒரே விஷயத்தை யோசிச்சு அதையே பண்ண மாட்டாங்க. மனது போன போக்கில் கால் போன போக்கில் நடந்து செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆகையினால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டான கைடன்ஸோ இல்லது ஒரு சரத்திலயோ ஸ்திரத்திலயோ லைஃப் பார்ட்னரோ அமையல அப்படின்னா ஒரு நீடித்த நன்மை தரக்கூடிய எந்த விஷயமே இவங்களுக்கு இருக்காது. இவங்க பார்க்கும் பொழுது ராகவனுடைய காரகத்துவம் மாதிரிதான். இன்னைக்கு பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, நாளைக்கு சொத்தை வித்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி கரெக்டா பிளான் பண்ணல. இன்னைக்கு எனக்கு இது வேணும், நீடிச்சு நான் அதுக்கு என்ன பிளான் பண்ணும், நான் பண்ண மாட்டேன். அப்ப என்ன ஆகும், அது சம்பந்தமான சிக்கல்களை சந்திப்பாங்க. இதுல சரத்தில் வரக்கூடிய மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம் இந்த வீடுகள் தான் பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகங்களையும் அதிகபட்சமான இந்த காலபுருஷ தத்துவத்தினுடைய இந்த சர வீடுகள்ல தான் அநேகமான கிரகங்கள் உச்சமும் அடையும் நீச்சமும் அடையும். மேஷத்துல பாத்தீங்கன்னா சூரியன் உச்சம் அடைவாரு, சனி நீச்சம் அடைவாரு. கடகத்துல பாத்தீங்கன்னா குரு உச்சம் அடைவாரு, செவ்வாய் நீச்சம் அடைவாரு. கீழே துலாத்துல பாத்தீங்கன்னா சனி உச்சம் அடைவாரு, சூரியன் நீச்சம் அடைவாரு. மகரத்துல பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் உச்சம் அடைவாரு, குரு நீச்சம் அடைவாரு. இவங்க இந்த கிரகங்கள் தான் உங்களை முழுவதுமாக டிசைட் பண்ணக்கூடியதுல ரொம்ப முக்கியமான கிரகம். இதை விட்டா மிச்சம் மீதி இருக்கிறது ராகு, கேது, சந்திரன், சுக்கிரன் மற்றும் புதன். இந்த இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மற்ற நால்வரை விடவும், அதாவது இவங்க 5 பேரை விடவும் மற்ற நால்வர்கள் அரச கிரகங்கள்னு சொல்லலாம். அரசுக்குரிய கிரகங்கள் எல்லாமே சூரியன், சனி, சந்திரனும் அதுல வரும். பட் இவங்க வந்து ஸ்திர வீட்டுலதான் ஆவாங்க. செவ்வாய், குரு இது எல்லாமே அரச கிரகங்கள்ல டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்டான கிரகங்கள். இந்த கிரகங்கள் எல்லாமே உச்சமாகறது பாருங்க சர வீட்லயே தான் இருக்கும். உபய வீடுகள்ல கன்னிலையும் மீனத்திலையும் மட்டும்தான் 2 கிரகம் உச்சமும் நீச்சமும் ஆகும். ஆனா அவர்கள் அரச கிரகங்கள் அல்ல, அவைகள் பொருளாதாரத்தை சார்ந்த அல்லது புத்தியை சார்ந்த கிரகங்களாகத்தான் இருக்கும். அரசு, அதாவது சுக்கிரன் கொடுக்கக்கூடிய நன்மை அப்படிங்கிறது அரசு மூலியமா வரணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனா குரு கொடுக்கணும் கூடிய நன்மை நேர்வழியில் இருப்பதாக, அரசு மூலியமாக அங்கீகாரம் பெற்றதாக, ப்ராப்பரா டாக்ஸ் கட்டினக்கூடிய ஒரு பணமா இருக்கும் இல்லைங்களா? சோ இதெல்லாமே கொடுக்கக்கூடியது சரம் தான். அப்படிங்கும் பொழுது சரம் 100% நன்மை தரக்கூடியது. நம்ம ஒரு ஜாதகம் எடுக்கிறோம் அப்படின்னாவே சரராசி சரலக்னா நீங்க தோத்து போகவே மாட்டீங்கன்னு கேரண்டி கொடுத்துருவோம். இதுவே வந்து ஒரு உபயராசி உபயலக்னம் ரெண்டுமே உபயமா அமைஞ்சிருக்கா, கொஞ்சம் நிதானமா பாருங்க. ஒரு ஜாதக பொருத்தத்துக்கு இப்படி ஒரு ஜாதகம் வருது, அப்படி ஒரு ஜாதகம் வருதுன்னா கொஞ்சம் நிதானமா பண்ணலாம் அப்படிங்கறதா எங்களுடைய அட்வைஸாக இருக்கும். ஸ்திரம் இது இரண்டுத்திற்குமே நடுவில் இருந்து செய்யக்கூடியதாக இருக்கும். நீடித்து நிலைத்த நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக ஸ்திரம் இருக்கும். ஸ்திர வீடுகள்ல ரிஷபத்தில் மற்றும் சந்திரன் உச்சமாவார். மூல நூட்கள்ல இப்படி ஒன்று உண்டு. இது வந்து பல பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, பல பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்ல. அந்த வீட்டுல ரிஷபத்துல ராகு கேதுகள் நீச்சம் அடைந்து விருச்சகத்துல ராகு கேதுகள் உச்சம் அடையுது. இவங்க ரெண்டு பேருமே சந்திரனுடைய ஒளி வெட்டினால், சூரிய சந்திரனுடைய ஒளி வெட்டில ஏற்படக்கூடிய நிழல் கிரகங்கள் தான் இவங்க ரெண்டு பேரும். ஆகையினால சந்திரன் உச்சமாக கூடியவர்கள் இவர்கள் நீச்சமும், சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய விருச்சகத்தில் இவர்கள் உச்சமும் அடைவார்கள். இது போக இருக்கக்கூடிய உபயராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம். இந்த மிதுனம் தனுசுல எந்த கிரகமும் உச்சமும் அடையாது, நீச்சமும் அடையாது. மீனத்திலும் கன்னியிலும், கன்னியில வந்து புதன் உச்சமாவாரு, சுக்கிரன் நீச்சமாவாரு. மீனத்தில் சுக்கிரன் வந்து உச்சமாவாரு, புதன் வந்து நீச்சமாவாரு. சோ இந்த ரெண்டு வீடுகள் ஓரளவுக்கு நன்மை தரும்னாலும் இவைகள் எல்லாமே 50% பலம் தரக்கூடிய வீடுகள் தான். ஒரு உபயராசிக்காரர் பாத்தீங்கன்னா 3 வருஷத்துல இருந்து மிஞ்சி மிஞ்சி போனா 5 வருஷம் ஒரு கம்பெனில இருந்தாருன்னா ரொம்ப ஜாஸ்தி. இவருடைய ஸ்திர வீடுகள் ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் இவர் லாங் டேர்ம்ல ஒரே வேலையில இருப்பார். இல்லைன்னா அடிக்கடி வேலை மாத்துவாரு, அடிக்கடி வீடை மாத்துவாரு. இவர்களுடைய எண்ணங்களே ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. இவர்களுடைய செயல்களும் நம்ம புதனை பற்றி படிக்கும் பொழுது படிச்சிருக்கோம், ஒரு மாதிரி வந்து படிப்பாங்க, வேலை வேற ஏதோ செய்வாங்க, சம்பாதிக்கிற இது வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது மாதிரி இவர்களுடைய தன்மையும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் புதனுடைய இந்த வீடுகளும் குருவோடைய இந்த வீடுகளும் அதீதமான புத்திசாலிகளை கொடுக்கக்கூடிய வீடு. புத்திசாலிகள் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்களா? இல்ல. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. மனம் அப்படிங்கறது இங்க புத்தின்னு எடுத்துக்கோங்க. புத்தி இருக்க எல்லாரும் சம்பாதிச்சிடறாங்களா? இல்ல. ஸ்பெகுலேட் பண்ண தெரியுங்க தான் சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் ஒரு சோசியல் மீடியாவுடைய எரால யாருக்கெல்லாம் ஸ்பெகுலேட் பண்ணி அவங்க பிசினஸ் மார்க்கெட் பண்ண தெரியுதோ அவங்க எல்லாம் புத்திசாலிகள். இதுல மிதுனம் மட்டும் பயங்கரமா ஸ்பெகுலேட் பண்ணுவாங்க. மிதுனம் ராகுனுடைய வீடு அப்படிங்கறதுனால மார்க்கெட்டிங்ல நிறைய மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள் அல்லது மிதுனத்தில் நின்று ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னா அவங்க அங்க இருப்பாங்க. அவங்க வந்து மார்க்கெட்டிங்ல இருப்பாங்க, சூப்பரா மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. டார்கெட் அச்சீவ்ங்களா இவங்களுக்கு வந்து கைப்பட்ட பாடு தண்ணிப்பட்ட பாடு ஈஸியா போட்டு தூக்கி போட்டு துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்களால லாங் டேர்ம்ல ஒரே வேலையில இருக்க முடியாது. ஏன்னா இந்த ஸ்பெகுலேஷன் அப்படிங்கிறது லாங் டைம்ல உங்களால வந்து இது பண்ண முடியாது இல்லைங்களா, முன்னேற்றம் பார்க்க முடியாது இல்லைங்களா. இதுல காம்பினேஷன் ஆஃப் ஸ்திரம் அண்ட் உபய லக்னங்கள் வந்துருச்சு அப்படின்னா அவங்க தப்பிச்சிருவாங்க. ராசியும் ஸ்திரம் தான், லக்னம் அதாவது ராசியும் உபயம் தான், லக்னமும் உபயம் தான் அப்படின்னா அவர்களுக்கு பெரியதாக நன்மைகளை இதில் நம்மள ஏற்படுத்த முடியாது. ஆக இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கிறது ஸ்தரம், ஸ்திரம், உபய வீடுகள் என்றால் என்ன, சரராசிகள் என்னென்ன, ஸ்திர ராசிகள் என்னென்ன, உபய ராசிகள் என்னென்னு பார்த்திருக்கோம். இதை தொடர்ந்து 12 வீடுகளை பத்தி டீட்டெயில்டான காணொளிகள் வரப்போகுது. ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு முழு வீடியோ வரும். அதில் உங்களுக்கு அந்த ராசியினுடைய தன்மை என்ன, அதை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நீங்க ஜாதகம் கணிக்க போக முடியும். இதெல்லாம் பேசிக்ஸ். இதை நீங்க ஆழமாக தெரிந்து கொள்வது என்று ரொம்ப முக்கியம்.
நம்ம கிட்ட வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு வர்றவங்களாமும் வராங்க. அவர்களுக்கு இந்த உச்ச நீச்சம்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னாலும் பலன் எடுக்க தெரியல. அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா பேசிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு காணொலியா கொடுக்குறேன். யார் வேணாலும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு பிறகு உங்களுக்கு ஜோதிடம் அறிந்து கொள்ள வேணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் வந்து நம்மளுடைய கிருஷ்ணமயா ஜோதிடத்தின் கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸ் தான். சண்டே சண்டே கிளாஸஸ் இருக்கும். 1.5 மணி நேரம் இருக்கும். 6 மாதம் கோர்ஸ் முடிந்த பிறகு சிறு பரீட்சை இருக்கும். அதையும் முடிச்சுட்டு கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் நீங்க வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். விருப்பம் இருப்பவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய பதிவுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.